All welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக வந்து கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க எல்லாரும். ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு, லஞ்ச் பாக்ஸ்ன்றனால கொஞ்சமாக தான் நம்ம செய்ய போகிறோம். சின்ன கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் வந்து ஹீட் ஆனதும் கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு முக்கியமான இது இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தான். சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஆனியன் வதங்கிறதுக்காக முன்னே போட்டோம்னா நல்லா சீக்கிரம் வதங்கி கொடுக்கும். ஒரு பெரிய முள்ளு கத்திரிக்காய் எடுத்து கழுவிட்டு நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் புழுங்கல் அரிசி தான் எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன், ஒரு சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். கத்திரிக்காய் சாதத்துக்கு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி பொடி தான். இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு ரெசிபி நான் வந்து உங்களுக்கு அப்புறமா போடுறேன். ஒரு டே டேபிள் ஸ்பூன் வந்து இட்லி பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலரி கொடுங்க. நல்லா சிறுக வச்சு இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டிங்கன்னா இந்த மசாலா எல்லாமே ரைஸ்குள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து நல்லா நிறுத்திடலாம். நல்லா முடிஞ்சிருச்சு. ரைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக மாதிரி கத்திரிக்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது கூட நிப்பட்டு வச்சு கொடுத்து அனுப்புங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Support Akilavlogs YouTube channel. Thanks.